ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டில் நாங்கள் புதுசாக என்னென்ன செடி வகைகள் ஊனியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பூசணி செடிங்க. இது வந்து சாணிக்குழியில் தன்னை போல் முளைச்சி நல்லா பிஞ்சு விட்டு வந்திருக்குது. அடுத்து இந்த பாவக்காய் செடிங்க சூப்பராக காய்க்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்குதுன்னு சொல்லி. இந்த ஒரு பாவக்காய் பார்க்காம விட்டு பழுத்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு காயாக இருக்குது. இது அறுவடை செய்கிறப்ப உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்து பலாக்கன்று வச்சுருக்கிறோங்க. அடுத்து எங்கள் வீட்டு தேவைக்காக ஒரு பத்து இருபது கத்திரி செடி நட்டு வச்சுருக்கிறோம். புழு அரிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மருந்து தூவி விட்டுருக்குறாங்க. அடுத்து ரெண்டு பாத்தி கரு தட்டைப்பயிருங்க, அது போட்டிருக்கிறோம். இன்றைக்கி தான் ஆளுக வந்து களை வெட்டிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரெண்டு பாத்தி வந்து சின்ன வெங்காயம் நட்டுருக்குறேங்க. இது வந்து நாங்கள் யூஸ் பண்ண வெங்காயம் பழைய வெங்காயம் ஆனதுக்கப்புறமா அதை நட்டு வச்சுருக்கோம். ரெண்டு பாத்தி பத்தாமல் முருங்கைக்காட்டு வாய்க்கால்லையும் ஓரத்தில் வந்து நட்டு வச்சுருக்குறேங்க. பார்க்கறக்கு தாங்க ரெண்டு பாத்தி. ஆனால் நடுறக்குள்ளே ஹாஃப் டே ஆகி இடுப்பு கழண்டு போச்சுங்க. எனக்கு சமையலுக்கு டெய்லி அரை கிலோவாவது சின்ன வெங்காயம் வேணுங்க. சட்னிக்கெல்லாம் வந்து நிறையா யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து கத்திரி செடி கூட வந்து கொஞ்சமாக கொத்தவரஞ்செடியும் நட்டு வச்சுருக்கோம். இந்த டைம் தான் நாங்கள் வந்து சொட்டு நீரில் செடி முருங்கை வச்சுருக்கோங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. வீடியோ பார்க்குற யாராச்சும் உங்கள் வீட்டில் வந்து சொட்டு நீரில் செடி முருங்கை வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாவச்செடி விதை விழுந்து தன்னை போல் முளைச்சதுங்க. அதை அப்படியே விட்டுட்டோம். முருங்கை வாய்க்காலில் ஓரத்தில் வந்து பீக்கஞ்செடி, தக்காளி செடியெல்லாம் நட்டுருக்குறாங்க. இது நட்டு ஒன்றரை மாதம் இருக்குங்க தக்காளி செடி. இப்போ டெய்லியும் அரை கிலோ அளவுக்கு வந்து தக்காளி பழம் வந்து பழுத்துட்டு இருக்குது. பாருங்கள், ஓரத்தில் வந்து பீக்கஞ்செடி நட்டுருக்குறோம். அதுவும் வந்து புழு அரிக்குதுன்னு சொல்லிட்டு மருந்து தூவி விட்டுருக்குறாங்க. இந்த பழைய சொர செடி அழிக்கிறதுக்கு மனசு வலிங்க. அவ்வளோ நிறைய காய் காய்ச்சிட்டு இருக்குது. எங்கள் தேவைக்கு போக யாருக்காச்சும் கொடுத்துருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் சொட்டு நீரில் வந்து செடி முருங்கை வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சொட்டு நீர் போக மிச்சம் இருக்கிற பைப்பில் வந்து இடையில இடையில வந்து எங்கள் அத்தை தக்காளி செடி நட்டு வச்சுருக்காங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், பொங்கலுக்கு கரும்பு வாங்கிட்டு வந்தேங்க. அது மிச்சமானது வந்து நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சிட்டேன். அதுக்கு வந்து நம்ம சார் வந்து எப்படி தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காருன்னு பாருங்கள். கருகாப்பில் கன்றுங்க இப்போ தான் நோவெல்லாம் போய் நல்லா தழைஞ்சு வந்திருக்குது. கொய்யா மரம் பிஞ்சு நிறையா விட்டுருக்குதுங்க. ஆனால் அந்த பிஞ்சிலிருந்து ஓரளவுக்கு காய் வர்றக்குள்ளேயே வந்து கிளி குருவி எல்லாம் கொத்திடுதுங்க. அடுத்து சுண்டக்காய் செடி. நான் கன்சீவாக இருக்கிறதுனால ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால வீக்லி ட்வைஸ் வந்து சுண்டக்காய் வந்து புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு இருக்கிறேன். பாருங்கள், கிளி சின்ன காயிலேயே எப்படி கொத்திடுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கிளி கொத்துனதுக்கப்புறமா நம்ம அதை பறித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது வெள்ளை கொய்யா தாங்க, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நட்டு வச்சிருக்கிற செடியெல்லாம் காய் விட்டு அறுவடை பண்ணுறப்ப உங்களுக்கு நான் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.